தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. மூன்றாவது முறையாக பாஜக கூட்டணி தனி பெரும்பான்மையை பெற்று இருக்காங்க. அதே நேரத்துல பாஜக தனித்த கட்சியாக ஆட்சி அமைப்பதற்கான தனி பெரும்பான்மை தொகுதிகளை பெறவில்லை. எங்க பாஜக சறுக்கியது? இன்னும் சொல்ல போனா மோடி அமித்ஷாவுடைய வியூகங்கள் ஒர்க் அவுட் ஆகாம போன இடங்கள் என்னென்ன பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா பார்க்கலாங்க. இன்னொரு பக்கம் 40க்கு 40 திமுக வென்று இருக்குங்க. ஸ்கோர் செய்த ஸ்டாலின், அந்த வெற்றிக்கான காரணங்கள் என்ன? அதற்கடுத்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக வளர்ந்திருக்காங்க நிதிஷ்குமார், அப்புறம் சந்திரபாபு. கேம் இப்ப அவங்க கையில இருக்கு. இப்படியாக இந்த மூன்று தகவல்களையும் விரிவாக அலசுவதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். 13 அமைச்சர்கள் தோல்வி, 3 மாநிலங்களில் பலத்த அடி, யூபியில் வீழ்ச்சி, மோடி அமித் ஷா சறுக்கிய 5. பாஜகவுடைய NDA கூட்டணி நடப்பு தேர்தலில் 292 இடங்களை வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே நேரத்தில் பாஜக தனித்த கட்சியாக 240 இடங்களையும் கைப்பற்றி இருக்காங்க. ஆனா ஆட்சி அமைப்பதற்கு 272 தொகுதிகளில் வெற்றி அடைஞ்சிருக்கணும். அப்ப தனித்த கட்சியாக பாஜக ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நடப்பு தேர்தலில் பாஜக தங்களுடைய 63 தொகுதிகளை இழந்திருக்காங்க, அதாவது தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் 13 அமைச்சர்கள் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் பார்த்தோம்னா தோல்வியும் சந்திச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எல்லோருக்கும் நன்கு அறிமுகமான ஸ்மிருதி இராணி அவர்கள் அமேதி தொகுதியில் வந்துட்டு தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதற்கான காரணங்கள் என்ன? எங்க சறுக்கியது பாஜக? முதல் சறுக்கலே விலைவாசி ஏற்றம், வேலை வாய்ப்பின்மை போன்ற நாடு முழுக்க இருந்த அந்த பிரதானமான பிரச்சனைகள் தாங்க. 10 ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில் இருந்தும், இன்னும் சொல்ல போன தேர்தல் நேரத்துல ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கெல்லாம் வந்துட்டு வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவோம் அப்படின்லாம் திரு நரேந்திர மோடி தெரிவிச்சிருந்தாரு. பிரதமராக இருந்தும் இந்த பிரச்சனைகளை அவர் தீர்க்க தவறினார். இது பிரதானமாக இந்த தேர்தலில் எதிரொலிச்சிருக்கு. இரண்டாவதாக பலரும் ஒருங்கிணைந்து அந்த வலிமையான இந்தியா கூட்டணி அப்படின்னு உருவாக்குனாங்க. அதுல மிக முக்கியமாக சமாஜ்வாடி பார்ட்டியுடைய முன்னாள் முதலமைச்சரான திரு அகிலேஷ் யாதவ் இவர்களோடு கை கோர்த்தார். இருந்த சில சில மன வருத்தங்கள் எல்லாமே களையப்பட்டது. இது முக்கிய காரணம். மூன்றாவதாக ஹிந்தி ஹார்ட்லேண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பாஜக வலுவான வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய மாநிலங்கள்லையும் இந்த முறை கடுமையாக அவங்க வந்துட்டு அடிபட்டிருக்காங்க அரசியல் ரீதியாக. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா உத்தரப்பிரதேசம் அப்படின்னாலே அது பாஜகவுடைய மாநிலம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சமீப காலத்துல நிலைமைகள் இருந்தது. அங்க இந்த முறை போன முறை வென்றதை விட 28 தொகுதிகளில் வந்துட்டு இந்த முறை இழந்திருக்காங்க, தோல்வியை சந்திச்சிருக்காங்க. பாஜக கூட்டணி வெற்றி பெற்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல வெறும் 36 தொகுதிகள் தாங்க. அதே நேரத்துல திரு அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாடி பார்ட்டி காங்கிரஸ் கூட்டணி அவங்க பார்த்தோம்னா இந்த முறை 43 தொகுதிகளை அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. போன முறையை விட 37 தொகுதிகள் பிளஸ்ல வந்துட்டு வந்திருக்குங்க. இது பாஜகவுக்கு மிகப்பெரிய அடி. அடுத்து ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 14 தொகுதிகளை தான் பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு. போன முறையை விட 10 தொகுதிகளை இந்த முறை இழந்திருக்கு. அப்புறம் மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டோம்னா வெறும் 12 தொகுதிகளை மட்டும்தான் பாஜக வெற்றி அடைஞ்சிருக்குங்க. அதே நேரத்துல திரு உத்தவ் தாக்கரே அவங்களுடைய பார்ட்டி வந்து பார்த்தோம்னா 10 தொகுதிகளையும், காங்கிரஸ் 11 தொகுதிகளையும், திரு சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் பார்த்தோம்னா 7 தொகுதிகளையும் இந்த முறை வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அங்கேயும் மிகப்பெரிய அளவுல பாஜக சறுக்களை சந்திச்சிருக்கு. இன்னொரு பக்கம் கிழக்கு மாநிலங்கள் மணிப்பூர்ல பார்த்தோம்னா 2 தொகுதிகள்லையும் காங்கிரஸ் தாங்க வெற்றி அடைஞ்சிருக்கு. அங்க மக்கள் இன்னும் மக்களுக்கு அந்த பாஜக மீதான கோபம் குறையல அப்படிங்கிறதும் இது வெளிப்படுத்துது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்ல, 40க்கு 40 தமிழ்நாடு புதுச்சேரியில 40க்கு 40 பாஜக கூட்டணி தோல்வியை சந்திச்சிருக்குங்க. இதற்கு மிக முக்கியமா பார்த்தோம்னா ஊபி எடுத்துக்கிட்டோம்னா அங்க விவசாயிகளுடைய போராட்டம், அந்த வடக்கு யூபியில வந்துட்டு மிகப்பெரிய அளவுல விவசாயிகளும் இருக்காங்க. கடுமையாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. டெல்லி முற்றுகை போராட்டம்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது இல்லையா? அந்த விவசாயிகளுடைய கோபம் பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்கு. அடுத்து நம்ம முன்பே சொன்ன விலைவாசி ஏற்றம் போன்ற பிரச்சனைகள், இதன் தொடர்ச்சியாகவே அங்க அவங்க முன்வைத்த பரப்புரைகளும் பெரிதாக எடுபடவில்லை. இந்துத்துவ வாக்குகளை குறிவைத்து தான் அங்க வந்துட்டு தீவிரமாக பரப்புரையை முன் வச்சாரு. அது உத்தரப்பிரதேசத்துல பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகல. அதற்கு உதாரணம் ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த அயோத்தி பகுதி இருக்கு இல்லையா, அந்த தொகுதியிலேயே பாஜக தோல்வியை சந்திச்சிருக்குங்க. இதுல முக்கியமா திரு நரேந்திர மோடி அவர் வந்து போட்டியிட்ட வாரணாசி தொகுதி கடைசி கட்டத்துல நடந்தது. அங்க இங்க தியானம்லாம் குமரியில செய்து விட்டு தான் அந்த தேர்தல் வந்துட்டு எதிர்கொண்டாரு. இங்க ஹாட்ரிக் வெற்றியை பெற்று இருக்கிறார். ஆனா முன்பு வந்து 2019 4.79 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல அமோகமாக வெற்றி அடைஞ்சு சாதனை படைச்சிருந்தாரு. ஆனா தற்போதைய தேர்தலில் 1.52 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றிருக்கிறார் திரு நரேந்திர மோடி. மிகப்பெரிய அளவுல வாக்குகள் அவருக்கு வந்து குறைஞ்சிருக்குங்க. இவை எல்லாமே உத்தரப்பிரதேச மக்களுடைய பாஜக மீதான அதிருப்தியின் வெளிப்பாடாகவும் புரிந்து கொள்ளலாங்க. அடுத்து பக்கத்து மாநிலமான மேற்கு வங்காளம், அங்க சிட்டிங் முதலமைச்சர் மம்தா அவர்கள் அவங்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ் அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய 42 தொகுதிகள்ல 31 தொகுதிகள்ல மம்தா அவர்களுடைய பார்ட்டி அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இதுல மம்தாவுடைய நுட்பமான நகர்வும் முக்கிய ரோல் வகிச்சது அப்படிங்கிறாங்க. என்னன்னா, இந்தியா கூட்டணி தான் நாங்க, ஆனா எங்க மாநிலத்துக்குள்ளார நாங்க வந்து அந்த கூட்டணி பங்கீடெல்லாம் பண்ணல, நாங்க தனித்தே களமாடுறோம், வெற்றிக்கு பிறகு நம்ம வந்து என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு தேர்தலுக்கு முன்பாகவே அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக கடுமையாக பரப்புரைகளை முன் வச்சாங்க. அதற்கு நல்ல பலனும் கிடைச்சிருக்கு. நான்காவதாக திரு அமித் ஷா மற்றும் மோடி அவர்களுடைய அந்த பரப்புரைகள்ங்க. தொடக்கத்துல பொதுவானவர்கள் போல தங்களுடைய பரப்புரைகளை முன் வச்சாங்க. ஆனா ஒவ்வொரு கட்ட தேர்தல் நெருங்க நெருங்க தோன்றிய பலவற்றையும் தங்களுடைய பரப்புரையில பதிவு செஞ்சாங்க. அதாவது உங்க வீட்டுல 2 மாடுகள் இருந்ததுன்னா ஒரு மாட்டை வந்துட்டு காங்கிரஸ் கட்சி பிடுங்கிட்டு போயிடுவாங்க, அப்புறம் சிறுபான்மையினருடைய தேர்தல் அறிக்கை போல இருக்கு, ராமர் கோயிலுக்கு பாபர் பூட்டு போட காங்கிரஸ் திட்டமிட்டிருக்கு, இந்து மன்னர்களை தவறா பேசிட்டாரு திரு ராகுல் காந்தி அப்படின்னு தொடங்கி கடைசியா தேர்தல் நெருங்குற நேரத்துல கடவுள் தான் என்னை அனுப்பி வச்சாரு அப்படின்லாம் வந்துட்டு பிரதமர் மோடி பேசினாருங்க. குறிப்பா சிறுபான்மையினரை டார்கெட் செஞ்சு பேசியதை மக்கள் பெரிதாக விரும்பவில்லை. அதே நேரத்தில் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஒரு சார்பாக சிறுபான்மையினர்களுக்கான கட்சியாக அவங்க வந்து இருந்தாங்க, இருக்காங்க. ஸோ அதை எக்ஸ்போஸ் பண்ற விதமாகத்தான் எங்களுடைய கட்சி வந்து இப்படிலாம் பேசினது, எங்களுடைய தலைவர்கள். ஆனா நாங்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்கள் தான் அப்படின்லாம் பாஜகவினர் தெரிவிச்சாங்க. இருந்தாலும் மாறி மாறி பேசிய அந்த பரப்புரைகள் பெரிதா எடுபடலைங்க. ஐந்தாவதாக பாஜக முன்வைத்த அந்த ஒற்றை தன்மை, ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடங்கி பாஜகவுடைய அந்த கொள்கையை தீவிரமாக முன்னெடுத்தது. தேர்தல் நேரங்கள்ல நாங்க வெற்றி அடைஞ்சா கட்டாயப்படுத்துவோம் இதை அப்படின்லாம் வந்துட்டு அடிச்சு பேசினாங்க. பல்வேறு சட்டங்களெல்லாம் உறுதியாக கொண்டு வருவோம், குடியுரிமை திருத்த சட்டம், பொது சிவில் சட்டம் போன்றவற்றை அவங்க பதிவு செஞ்சிருந்தாங்க. அதே நேரத்துல இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மாநிலத்துக்கு மாநிலம் அங்க இருக்கக்கூடிய பிரதானமான சிக்கல்களை எடுத்து வைத்து பரப்புரையை முன் வச்சாங்க. ஆனா டார்கெட் பாஜக அப்படிங்கிறதுல மிக தெளிவா இருந்தாங்க. பாஜக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக ஆட்சி பொறுப்புக்கு வந்தா மூர்க்கமாக சட்டங்களை இங்க திணிப்பாங்க, அது பலதரப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு ஆபத்தாகவும் மாறும், ஜனநாயகத்துக்கு ஆபத்தாக மாறும் அப்படின்னு திரு ராகுல் காந்தி, திரு மு.க. ஸ்டாலின், இன்னொரு பக்கம் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட பலருமே இந்த பரப்புரையை தீவிரமாக முன் வச்சாங்க. சோ இது பல்வேறு மாநிலங்களையும் வலுவாக எடுபட்டது. அதன் பிற்பாடு எதிர்கட்சிகளை வந்துட்டு டார்கெட் செய்து அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ போன்ற விசாரணை அமைப்புகள் மூலமாக கைது நடவடிக்கைகள்ல பாஜக ஈடுபட்டது. இதற்கு எதிராக இந்தியா கூட்டணி வலுவான பரப்புரையை முன் வச்சாங்க. பழிவாங்கும் நடவடிக்கையை பாஜக செய்கிறது அப்படின்னு இது பல்வேறு மாநிலங்கள்ல ஒர்க் அவுட் ஆனது. அதே நேரத்துல பாஜகவை பொறுத்த வரைக்கும் கைது, திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சோம், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் முன்னாள் முதலமைச்சர் அவரை கைது செஞ்சாங்க. அந்த 2 மாநிலங்கள்லையும் இன்னும் சொல்ல போனா டெல்லியில 7க்கு 7 பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ மக்கள் இதை பெரிதாக எடுத்துக்கல, எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படிங்கிறாங்க பாஜகவினர். ஆனா இந்தியா கூட்டணி கட்சியினரை பொறுத்த வரைக்கும் பிரிவினை அரசியல பாஜக தீவிரமாக முன்வைத்தது. அதுக்கப்புறம் ஒரு தமிழர் ஒடிசாவில், அதாவது திரு வி.கே. பாண்டியன் ஆள நினைப்பதா அப்படின்னு வந்துட்டு பேசினாங்க. பூரி ஜெகநாதர் கோயில்ல அந்த கஜானா அதனுடைய சாவிகள் வந்து ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு போயிருக்குமோ, எடுத்துட்டு போகப்பட்டிருக்குமோ அப்படின்லாம் சொன்னாங்க. இதற்கு உடனடியாக இங்க திரு மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்கள் மீது திருட்டு பழியை சுமத்துவதா அப்படின்னு கடுமையான எதிர்வினைகளை முன் வச்சாங்க. தெற்கு வடக்கு அப்படின்னு பாஜக பிரிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பரப்புரைகளும் பெரிதாக எடுபடலை. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் தெற்கில் நாங்கள் இந்த முறை கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம போன முறையை விட இந்த முறை அதிக தொகுதிகளை வெற்றி அடைஞ்சிருக்கோம். சுமார் 50 தொகுதிகளில் தெற்குல வந்துட்டு செல்வாக்கு செலுத்தியிருக்கோம். கர்நாடகாவில் 21 தொகுதிகளில் பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு. கேரளாவில் ஒரு தொகுதி முதல் முறையாக பாஜக கால் ஊன்றியிருக்கு. திரு சுரேஷ் கோபி வெற்றி அடைஞ்சிருக்காரு. இங்க தமிழ்நாட்டிலும் சில தொகுதிகளில் நாங்க இரண்டாவது இடமும் பிடிச்சிருக்கோம், நல்ல வாக்குகளையும் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பாஜக தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் பாஜக தலைவர்களுடைய இந்த 5 சறுக்கல்கள் தான் பாஜகவை தனி பெரும்பான்மை பெற்ற கட்சியாக இந்த முறை கொண்டு வரல அப்படின்னு பட்டியலிடுறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். 40க்கு 40 ஸ்கோர் செய்த ஸ்டாலின் 6 பாயிண்ட்ஸ். அகில இந்திய அளவுல NDA கூட்டணி தனி பெரும்பான்மை தொகுதிகளை பெற்றிருந்தாலும் கூட இங்க தமிழ்நாடு புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் 40க்கு 40ஐயும் வெற்றி பெற்றிருக்கு திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணிங்க. தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி 40க்கு 40 சென்ட்ரல்ல வந்து வெற்றி பெறுவது வரலாற்றுல இதுதான் முதல் முறை. அந்த சாதனைக்கு சொந்தக்காரராகிறார் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அப்படின்னு பாராட்டுகளை வாசிக்கிறாங்க திமுகவினர். சரி, இந்த வெற்றி சாத்தியமானது எப்படி? முதலாவதாக அவர்களுடைய திட்டங்கள், அதிலேயும் மிக முக்கியமாக மகளிருக்கான அந்த உரிமை தொகை, அதற்கடுத்து மகளிருக்கு விலையில்லா பேருந்து பயணம், இது இரண்டுமே பெண்களுடைய வாக்குகளை அப்படியே சுளையாக திமுக கூட்டணி பக்கம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்குங்க. இரண்டாவதாக ஒருங்கிணைந்த உறுதியான கூட்டணி. கடந்த 3 தேர்தல்களும் இந்த கூட்டணி மாற கிடையாதுங்க. விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, திமுக அப்படின்னு ஒரு மெகா கூட்டணியை அவங்க அமைச்சிருந்தாங்க. அப்ப மக்கள்கிட்ட ஒரு நல்ல கூட்டணி அப்படிங்கிற ஒரு பார்வையை அவங்க வந்துட்டு பெற்றிருந்தாங்க. எப்படி IPLல CSK பல வெற்றிகளை தொடர்ந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா டீம் அவங்க பெருசா மாற்ற மாட்டாங்க, இதுதான் டோனி அவருடைய ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலா திமுகவுக்கு அந்த உறுதியான கூட்டணி கை கொடுத்திருக்குங்க. அதே நேரத்துல மூன்றாவதாக பிரதானமான எதிர்கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா இங்க அதிமுக தான். அவங்க பலமான கூட்டணியை அமைக்கல, அவங்க பக்கம் முக்கியமான கட்சிகள் சேராதது திமுகவுக்கு ஒரு பாசிட்டிவாக அமைஞ்சது. நான்காவதாக ஸ்டார்கள், சீனியர்கள், இளைஞர்கள், அப்புறம் வாரிசுகள் அப்படின்னு ஒரு கலவையான வேட்பாளர்களை தேர்வு செய்தது திமுக கூட்டணிங்க. குறிப்பா திமுகக்குள்ளார எல்லோரையும் சரி கட்டுற மாதிரி வேட்பாளர்களை கொண்டு வந்தாங்க. சிட்டிங் எம்பிக்களுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே நேரத்துல யங்ஸ்டர்ஸ்க்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதாவது இளைஞரணி சார்ந்தவர்கள். இப்ப உதாரணமா சொல்லணும்னா ஈரோடு திரு பிரகாஷ். அப்ப திமுக நிச்சயமா நமக்கு எதிர்காலத்துல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு இளைஞரணி சார்ந்தவர்கள் அவங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை கிடைச்சது. இப்படி கலவையாக எல்லோரையும் சரி கட்டிய இந்த வேட்பாளர்கள் தேர்வு கை கொடுத்திருக்குங்க. அதற்கடுத்து இது பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். அதனால டார்கெட் பிஜேபி, டார்கெட் பிரதமர் மோடி அப்படிங்கிற அந்த சிங்கிள் அஜெண்டாவோடு எல்லோரும் இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு தொடர்ந்து கூட்டங்களை நடத்தி கட்டாயப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. சில நேரங்களில் வார்னிங்கும் கொடுத்தாங்க. ஒவ்வொரு வாரத்துக்கும் அந்த ரிப்போர்ட்டுகளை, களத்தில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டுகளை தலைமை பெற்றது. அதன் மூலமாக நிறை குறைகளை சரி பண்ணாங்க. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா ஈரோடு தொகுதி அதிமுக வேட்பாளர் திரு ஆற்றல் அசோக் குமார் அங்க வலுவாய் இருக்கிறார் அப்படின்னு தொடக்கத்துல பேசப்பட்டது. அங்க கடைசி நேரத்துல கூடுதலாக ஆட்களை இறக்குனாங்க. பல்வேறு சிட்டிங் அமைச்சர்களை பொறுப்பா போட்டாங்க. திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்களுடைய டீம்லாம் அங்க களமிறங்கியது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திருநெல்வேலி எடுத்துக்கிட்டோம்னா வலிமையான வேட்பாளர் பாஜக திரு நயினார் நாகேந்திரன். சோ அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தொடக்கத்திலேயே சொல்லப்பட, அங்க பெரும்பான்மை சமுதாயம் அப்படின்னு பார்த்தோம்னா நாடார் சமூக வாக்குகள் இருக்கு. அதற்கடுத்து முக்குலத்தோர் சமூகத்தினர், அதற்கடுத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினர், பரவலாக பல்வேறு தரப்பினரும் இருக்காங்க. அங்க அந்த வாக்குகளை குறிவைத்து திரு அனிதா ராதாகிருஷ்ணன் போன்ற அச்சமூக அமைச்சர்களையும் அங்க பொறுப்புக்கு கொண்டு வந்தாங்க. அது மிகப்பெரிய அளவுல காங்கிரஸ் கட்சிக்கு கை கொடுத்தது. அதனாலதான் அமோகமாக வெற்றி அடைஞ்சாரு திருநெல்வேலியில திரு ராபர்ட் புரூஸ்ங்க. இப்படியாக தொகுதிக்கு ஏத்த மாதிரி தங்களுடைய வியூகங்களையும் திட்டங்களையும் முன் வச்சு களமாடினாங்க. அது 40க்கு 40 அப்படிங்கிற வெற்றியும் கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். கிங்மேக்கர்ஸ் நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு இருவரும் முன்வைக்கும் டிமாண்ட். ஆட்டம் இவர்கள் கையில். தேர்தலுக்கு முன்னாடி பிரதமரை சந்திக்க வாய்ப்பு கேட்டிருந்தாரு. ஆனா அவருக்கு நேரம் சரியா கொடுக்கப்படலைங்க. இன்னொரு பக்கம் மாநிலத்துல ஆளுங்கட்சியால கைதும் செய்யப்பட்டாரு. பல்வேறு புறக்கணிப்புகள்லாம் நடந்தது. இருந்தாலும் அப்படியே பொறுமையா இருந்தாரு. களத்துல தீவிரமாக செயல்பட்டாரு. அட்லாஸ்ட் இன்றைக்கு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராகவும் ஆகியிருக்கிறார். அவர்தான் தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய தலைவரான திரு சந்திரபாபு நாயுடு. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணகர்த்தாகவும் இருந்தாரு. தொடக்கத்துல பாஜகவை கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருந்தாரு. அதன் பிற்பாடு இந்தியா கூட்டணியில சில மனஸ்தாபங்கள் ஏற்பட நான் பாஜக கூட்டணிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனாரு. என்னுடைய பலம் என்ன அப்படிங்கிறத நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சபதம் எடுக்காத குறையாக தான் அங்க வந்துட்டு பயணிச்சாரு. அட்லாஸ்ட் இன்றைக்கு பீகாரில் அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. அவர்தான் திரு நிதிஷ்குமார், ஜனதாதள் யுனைடெட் பார்ட்டிங்க. இந்த இரண்டு பேரும் தான் இன்றைக்கு நம்முடைய இந்திய திருநாட்டை யார் ஆட்சி புரிய வேண்டும் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் மாறி இருக்காங்க. இன்னும் அரசியல் சொல்லாடல்ல சொல்லணும்னா கிங் மேக்கர்ஸாகவும் இன்றைக்கு மாறி இருக்காங்க. தெலுங்கு தேசம் பெற்ற 16 தொகுதிகளும் ஐக்கிய ஜனதாதளம் நிதிஷ்குமார் அவருடைய பார்ட்டி பெற்ற அந்த 12 தொகுதிகளும் இன்றைக்கு மிக முக்கியமானதாக மாறி இருக்குங்க. இந்த 28 வெற்றி தொகுதிகளையும் ஒரு பக்கம் பாஜகவும் இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணியும் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இதுதாங்க அரசியல்ங்கிறது. 70-73 வயதுல ரெண்டு பேரும் இந்தியாவுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் இங்க வந்துட்டு மாறி நிற்கிறாங்க.
பொறுமை அரசியலுக்கு ரொம்ப முக்கியம். காலம் உங்களுக்கான வெற்றியை கையில வந்து கொடுக்கும் அப்படிங்கிற அந்த பழமொழி இப்ப நிரூபணம் ஆகியிருக்கோ என்னவோ புரிஞ்சிக்க முடியுது. சரி, இரண்டு பேருமே பாஜகவுடைய NDA கூட்டணியில தான் இருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் இந்த பக்கம் ஆதரவு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற முயற்சிகளை இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஜூன் 5ஆம் தேதி இந்தியா கூட்டணி கட்சியுடைய மீட்டிங் நடக்குதுங்க. அங்க தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவரும் வந்துட்டு அங்க கிளம்பி போயிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பீகார்ல முன்னாள் துணை முதலமைச்சரான இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கிற திரு தேஜஸ்வி யாதவ் அவரு அங்க பயணிக்கிறாரு. இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் அவருமே தங்களுடைய மீட்டிங்காக பயணத்தை மேற்கொள்கிறார். இந்த ரெண்டு பேருமே ஒரே விமானத்துல பயணிக்கிறாங்க. சரி, நிதிஷ்குமார் சந்திரபாபு ரெண்டு பேருடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க பாஜக கூட்டணியில இருக்காங்க. தங்களுடைய மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்து கோர இருப்பதாக தகவல்கள் வருதுங்க. அடுத்து மத்திய அமைச்சரவையில இடம் கிடைக்கணும், அதுவும் மிக மிக முக்கியமான துறைகள் தங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறதும் அவங்களுடைய இரண்டாவது டிமாண்டாகவும் இருக்கலாம்ங்க. மூன்றாவதாக சபாநாயகர் பதவியும் வந்துட்டு இரண்டு தரப்பினருமே எதிர்பார்க்கிறாங்க. இது மட்டும் இல்லாம துணை பிரதமர் அப்படிங்கிற அந்த பதவியையும் இரண்டு தரப்புல இருந்தும் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு தகவல்கள் வருது. ஒருவேளை இந்த டிமாண்டுகள் எல்லாமே இந்தியா கூட்டணி ஏற்றுக்கொண்டால் காட்சிகள் மாறலாம். சோ இன்றைய கூட்டம்ங்கிறது பல்வேறு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படுகின்ற ஒரு கூட்டமா இருக்கும். இந்திய அரசியலையும் மிக முக்கியமான ஒரு தினமாகவும் இந்த ஜூன் 5 மாறி இருக்குங்க. அரசியல்ல நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் உண்மையாக்குற மாதிரி நிறைய காட்சிகள்லாம் இனி அடுத்தடுத்து அரங்கேற போகிறதோ என்னவோ. சரி, நம்முடைய நேயர்கள் தவறாம நம்முடைய விகடன் தொலைக்காட்சியை, விகடன் வெப் டிவியை வந்துட்டு எல்லோருக்கும் அந்த காணொலிகளை பகிர்ந்துக்கோங்க. புதிய சந்தாதாரர்களை உருவாக்குங்க. உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Free uniform, free note books, minimal fees, life time placement மற்றும் பேங்க் லோன் வசதிகளும் உண்டு.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.